மகா மிருத்யுஞ்ஜய ஜபம், மகா மிருத்யுஞ்ஜய ஹோமம், அதை பற்றியான பதிவு தான் இது. சில பேருக்கு வந்து புதுசாக ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா முதல் தடவை ஒரு காரியத்தை செய்கிறாங்கன்னு வரும்பொழுது அந்த அன்னோன் ஃபியர், ஏன்னா ரிஸ்கில் கார்ப்பரேட் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அனாலிசிஸ்ன்னு சில இதில் பண்ணுவாங்க. Known unknown, known known, known unknown, unknown known, unknown unknown, இந்த நாலு விதமான ரிஸ்க் அனாலிசிஸ் இருக்குது. அதில் இந்த அன்னோன் அன்னோன் ஏரியாவுக்கு போகும்போது அந்த பயம் ஜாஸ்தி வரும். ஏன்னா முதல் தடவை செய்கிறாங்கன்றதுனால அந்த பதட்ட நிலை உருவாகும். அந்த மாதிரியான பதட்ட நிலைகள் இருக்குது அப்படின்னா மிருத்யுஞ்சய ஜபத்தை சொல்லிட்டு உங்களால் முடிஞ்சுன்னா மிருத்யுஞ்சய ஹோமத்தை பண்ணலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம், டாக்டர் வந்து ட்ரஸ்ட் இன் காடுன்னு சொல்லிட்டு கை தூக்கிடலாம். சில பேருக்கு உடம்பு ரொம்ப அடிக்கடி படுத்துட்டே இருக்கும், இருந்தாப்புல இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ரிவர்ஸ் கியர் போட்டுன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்டவா. சில பேருக்கு அடிக்கடி இந்த கிரானிக் இல்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சக்கரை வியாதிக்காரங்களுக்கு வந்து, ஏன்னா சக்கரை வியாதி வந்து எல்லா வியாதிகளுக்கும் ஒரு கேட்வே மாதிரி. இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னா சக்கரை வியாதினால அது ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அந்த மாதிரி பலவிதமான நோய்கள், பலவிதமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுறதுனால அந்த சாஸ்திரப்படி அந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இதுக்கு வந்து மகா சஞ்சீவினி ஹோமம் அப்படின்னு இன்னொரு பேர் உண்டு. அதாவது யார் யாரெல்லாம் வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காளோ அவாலாம் இந்த மிருத்யுஞ்சய ஹோமத்தை பண்ணால் அந்த இதிலிருந்து நிவர்த்தி கிடைக்குங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. இது வந்து சிவபகவான் வந்து இன்வோக் பண்ணி மகா மிருத்யுஞ்சய ஜபத்தை சொல்லி அதுக்கப்புறமா இந்த ஹோமத்தை பண்ணுறது. திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகபி பபந்தனா மிருத்யோர் முக்ஷி யமாமிருதா அது அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி இந்த ஹோமத்தை பண்ணுறது. ரிக்வேத பிரதி இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணணும். சிவபுராணத்திலையும் யாருக்காவது இந்த சொன்ன இல்லையா, முன்ன பின்ன தெரியாத இந்த அன்னோன் அன்னோன் ஃபியர், அந்த மாதிரி பயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இருட்டுனா பயப்படுவாங்க. அவங்க வந்து மிருத்யுஞ்சய ஜபத்தை சொன்னால் அந்த பயம் போயிடும். சில பேருக்கு வந்து ரோட்டில் வண்டி ஓட்டணும் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகிடுமோன்னு பயம் இருக்கும். எல்லாத்துக்கும் பயம் இருக்கும். ஸோ அந்த பய நிவாரணி இந்த மந்திரம். மிஸ்ஃபார்ச்சூன்லேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மகா மிருத்யுஞ்சய ஜபம் ரொம்ப நல்லா பயன்படும்.
இது பண்ணுறதுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதை பண்ணணுன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி இந்த ஹோமத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். இது எந்த தேதியில் பண்ணுறது உகந்தது அப்படிங்கிறது ஒரு ஒருத்தருடைய ஜாதக பிரகாரம், நட்சத்திர பிரகாரம் என்ன இருக்கோ அதை வந்து அனாலிசிஸ் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுறோம். பிரதோஷத்தன்னைக்கு இதை பண்ணலாம். வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் நாட்கள் அப்படின்னாக்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அலசி ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டுறோம். எங்களுக்கு இமெயில் அனுப்பலாம். உங்கள் நம்பரை தயவு செஞ்சு மென்ஷன் பண்ணுங்க. நாங்கள் உங்களோட தொடர்பு கொண்டு பேசி இதற்கான 4 நட்சத்திரங்கள்லாம் கரெக்டான 4 நட்சத்திரம்லாம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஹோமத்தையும் சிறப்பான முறையில் பண்ணித்தரோம். எல்லாருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு பரிபூர்ணமாக நல்லா அமோகமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெயசங்கர், ஹர சங்கர்.